bharathiyar உலக பொது சேவை நிதியம் மற்றும் கலை பதிப்பகம் இணைந்து நடத்திய bharathiyar பிறந்தநாள் விழா மற்றும் மூக்குப்பேரி தேவதாசன் எழுதிய vizhithukonda iravu நாடக நூல் வெளியீட்டு விழா நெல்லை நகரம் bharathiyar தெரு லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. கலை பதிப்பகம் பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா. செல்வமணி வரவேற்புரையாற்றினார். bharathiyar உலக பொது சேவை நிதியம் தலைவர் கல்வி செம்மல் மரிய சூசை தலைமையுரையாற்றினார். bharathiyar உலக பொது சேவை நிதியம் பொதுச் செயலாளர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் முன்னிலை உரையாற்றினார். நெல்லை மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் நூல் வெளியிட தூத்துக்குடி தொடுவானம் காலாண்டிதழ் ஆசிரியர் கவிஞர் நெல்லை தேவன் பெற்றுக்கொண்டார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் எழுத்தாளர் நாறும்பூநாதன், அம்பை தமிழ் இலக்கிய பேரவை செயலாளர் செந்தமிழ் செம்மல் லட்சுமணன் நூல் திறனாய்வு செய்தனர். பொருணை இலக்கிய வட்டம் தளவாய் ரா. நாதன், தாமிரபரணி இலக்கிய மாமன்றம் தமிழ்ச்செம்மல் கவிஞர் பாமணி, திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை கவிஞர் ஜெயபாலன், திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை கவிஞர் சொக்கலிங்கம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் கவிஞர் சக்தி வேலாயுதம், தேரியாயனம் புதின ஆசிரியர் எழுத்தாளர் கண்ணகுமார விஸ்வரூபன், தேரியாயனம் புதின ஆசிரியர் ரஞ்சன் வேதா, கவிஞர் சிவசுப்பிரமணியன், நாசரேத் ஓய்வு வட்டாட்சியர் ஐயாக்குட்டி, மூக்குப்பேரி அரிமா விவின் ஜெயக்குமார், தூத்துக்குடி கவிஞர் மாரிமுத்து ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் ஏற்புரையாற்றினார். bharathiyar உலக பொது சேவை நிதியம் துணை செயலாளர் கவிஞர் முத்துசுவாமி நன்றியுரையாற்றினார். நிழல் இலக்கிய தளம் கவிஞர் பிரபு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.